அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்க எல்லாரும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து மகாலட்சுமி தாயார் கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி தபசு முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன விசேஷம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி தபசு ஒன்று வருதுங்க. அன்னைக்கு பௌர்ணமிங்க, அப்புறம் குரு பூர்ணிமா அப்படிங்கிற இத்தனை விசேஷம் அந்த நாளில் இருக்குதுங்க. வர ஞாயிற்றுக்கிழமை 21/7/2024. ஆடி தபசு அப்படின்னா முதல்ல என்னன்னு பார்த்துடலாங்களா? ஆடி தபசு அப்படிங்கிறது வந்து சங்கன் பதுமன் அப்படிங்கிற ரெண்டு நாக அரசர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து சங்கன் பதுமன் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் வந்து சிவனுடைய பக்தர், பதுமன் வந்து நாராயணருடைய பக்தர். அப்போ ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா சண்டை போட்டுக்கிறாங்க. சிவன் தான் பெரியவர், நாராயண் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. போட்டியாயிருது ரெண்டு பேத்துக்குமே. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, சரி நம்ம ஏன் சண்டை போட்டே இருக்கணும், நம்ம போய் நம்ம பார்வதி தேவி அம்மா கிட்டயே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போய் கேட்கறதுக்காக போறாங்க. அப்போ பார்வதி தேவி அம்மா கிட்ட கேட்கறாங்க, சிவனும் நாராயணரும் ஒன்னே தானுங்களா, ஒரே மாதிரி தானுங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அம்மாவுக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேரும் சரிசமமானவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அவங்க போய் ஈஸ்வரன் கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து மக்களுக்காக வந்து நீங்க ரெண்டு பேருமே சரிசமந்தான், ஒரே இதுதான் அப்படின்னு சொல்லி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படி வந்து நீங்க காட்சி அளிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்ப அவர் சொல்றாரம்மா பார்வதி தேவி அம்மா கிட்ட, அப்படி நான் பண்ணணும்னா அப்படியெல்லாம் டக்குன்னு அப்படியெல்லாம் நான் பண்ண முடியாத உடனே எல்லாம், அதுக்கு வந்து தவம் பண்ணணும் நீ அப்படின்னு. என்ன எங்க போய் நான் தவம் பண்ணணும்னு சொல்லுங்க, நான் மக்களுக்காக நான் வந்து போய் தவம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப தவம் பண்றது எங்கேன்னு கேட்டா சிவன் சொல்றாரு, இந்த மாதிரி புன்னை வனத்துல போய் தவம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புன்னை வனத்துல வந்து என்னை புன்னை மரமா இருந்து முனிவர்கள்லாம் என்னை நோக்கி தவம் இருக்கிறாங்க, நீ அங்க போய் தவம் பண்ணு அப்படிங்கிறாரு. அப்ப அந்த அம்மா கிளம்புறாங்க, பார்வதி அம்மா கிளம்பிடுறாங்க. கிளம்பும்போது கூடயே வந்து அந்த அம்மாவுடைய தோழிகள்லாம் இருப்பாங்கல்ல, அந்த தோழிகள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களும் வந்து பசு மாடு இருக்கிறாங்க இல்லையா, அந்த ரூபத்துல வந்து அவங்க அந்த அம்மா கூடயே போய்க்கிறாங்க. போய் அந்த அம்மா தவம் பண்ணும்போது அந்த அம்மா பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு கூடயே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அம்மா தவம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆடி மாசம் ஒரு பௌர்ணமியில வந்து ஈஸ்வரன் வந்து காட்சி கொடுக்கிறார் அந்த அம்மாவுக்கு. அப்போ அந்த அம்மா வந்து அங்க தவம் பண்றது எப்படின்னா, ஆவடை அம்மாள் அப்படிங்கிற ஆவிடை அப்படிங்கிற ஒரு பேர்னால அங்க தவம் இருக்கிறாங்க. அதுவும் வந்து அவங்க இருக்கிறது ஊசி முனையில ஒத்தக்கால நின்று தவம் இருக்கிறாங்களாமா. தவம் அவ்வளவு ஒரு மதி நுட்பமா தவம் இருக்கிறதுனால அந்த அம்மாவுக்கு வந்து கோமதி அப்படின்னா அங்க வந்து அந்த பசுக்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, பசுக்களுக்கு கோ அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு இல்லையா, அதனால கோ மதி, அதாவது நுட்பம், அந்த மதி நுட்பம்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால கோமதி அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு அது ஒரு பேர் இருக்குது.
ஆவடி அம்மா, ஆவடி, அப்புறம் ஆவடி அம்மாள்னு ஒரு பேரு, மதி நுட்பமா இருக்கிறதுனால கோமதி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அப்புறம் இவங்க வந்து ஒத்த கால நின்று தவம் பண்றதுனால அந்த தவத்துக்கு இன்னொரு பேர் வந்து தபசு அப்படிங்கிறது பேர் இருக்குது. இப்போ சிவன் வந்து பார்வதி அம்மா தவம் பண்ணதை வந்து ஏத்துக்கிட்டு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. எப்படி காட்சி கொடுக்குறாருன்னா, ஒரு பக்கம் வந்து சிவனாவும் சங்கரனாவும், ஒரு பக்கம் வந்து நாராயணனாவும் காட்சி கொடுக்குறாரு. அப்ப இதை வந்து சங்கனும் பதுமனும் பார்த்துட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்க, சங்கன் வந்து சிவனையும் பதுமன் வந்து நாராயணரும் போய் வணங்கிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான், பாதி பாதியே காட்சி கொடுக்குறாங்க. அப்ப அவரு சிவன் கேட்கிறாரு, சரி நான் வந்து நீ தவம் பண்ணதுனால உனக்கு வந்து நான் இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு காட்சி கொடுத்துருக்குறாங்க, அதனால வந்து அந்த ஆடி பௌர்ணமி வந்து ஆடி தபசு அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குது. இப்ப அந்த ஈஸ்வரன் கேட்கிறாரு பார்வதி தேவி கிட்ட, இப்ப நான் வந்து இந்த மாதிரி காட்சி கொடுத்துட்டேன்ல, சரி இப்ப நான் உனக்கு என்ன வரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, நீங்க இந்த உருவத்தை வந்து இது பண்ணிட்டு உங்களோட இயற்கையான உருவம் இருக்கு இல்லையா, அப்படியே இங்க நீங்க கூட தங்கணும் அப்படின்னு சொல்லி தங்கிடுறாங்க. அதுதான் வந்து நம்மளுடைய சங்கரன் கோவில் இருக்கிற கோமதி அம்மாள் கோயில். இந்த ஆடி தபசு அன்னைக்கு அந்த கோயில வந்து ரொம்ப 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 விசேஷமா இருக்கும், ரொம்ப திருவிழா கோலமா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த கதை மூலியமா சொல்லலாம்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி அன்னைக்கு பௌர்ணமி, பௌர்ணமிங்கிறதுனால திருவண்ணாமலையில கிரிவலம் போவாங்க. நம்ம எல்லாம் பக்கத்துல ஏதாவது கோயில் மலைகள் இருந்தாலும் அங்கேயுமே கிரிவலம் போகலாம், அந்த கிரிவலம் போய்க்கலாம். அப்புறம் நம்ம வீட்டுல வீட்டுலன்னு இல்லை, கோயில்ல சத்யநாராயண பூஜையில கலந்துக்கலாம். இல்லை வீட்டுல தெரிஞ்சவங்க வீட்லயும் சத்யநாராயண பூஜையில பண்ணிக்கலாம், செய்யலாம். அப்புறம் அம்மனுக்கு அன்னைக்கு வந்து பௌர்ணமிங்கிறதுனால அம்மனுக்கு வந்து எந்த கோயில்லையுமே எல்லா கோயில்லையுமே வந்து விசேஷமா இருக்கும், அதுலயும் நம்ம போய் கலந்துக்கலாம். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா, ஒரு குரு இல்லாம வந்து நம்ம எதையுமே கத்துக்க முடியாது. நமக்கு சொல்லி கொடுக்கறக்கே ஒரு குரு வேணும், டீச்சர் அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம எதுவுமே கத்துக்க முடியும். உங்களுக்கு எந்த குரு இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட நீங்க வாழ்த்து வாங்கிக்கலாம். இல்ல நமக்கு குருவெல்லாம் இல்லைன்னா நீங்க எந்த, இப்போ வந்து உதாரணத்துக்கு சாய்பாபா ஒரு குரு, அப்புறம் அந்த மகா பெரியவா ஒரு குரு, ராகவேந்திரர் ஒரு குரு, அந்த மாதிரி நீங்க அவரே குருவா ஏத்திருந்தீங்கன்னா அங்க போய் நீங்க சாமி வழிபாடு பண்ணிட்டு வந்துடலாம். அப்படி எதுவும் இல்லைனாலும் நீங்க கோயில்ல போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துடலாங்க. அந்த அன்னைக்கு இத்தனை விசேஷ தினங்கள், இத்தனை விசேஷங்கள் இருக்குதுங்க. நீங்க வந்து எந்த வழிபாடு பண்ண முடியுமோ அந்த வழிபாடு பண்ணுங்கங்க. ஆடி தபசு அன்னைக்கு எல்லாருமே வழிபாடு பண்ணி அவங்களுடைய அருளை பெறணும்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிறேங்க. உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஏதாவது கேட்கணும், டவுட் ஏதாவது இருந்ததுன்னா, ஏதாவது கேட்கணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் சொல்றேன். இந்த மாதிரி தகவல்களுக்கு என்னோட Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோல பார்க்குறேங்க.